யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் ட்ரிப் போறவங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்துட்டு ஒரு கண்ட்ரிக்காக பிளான் பண்ணி போக மாட்டாங்க. இப்போ ஒரு கண்ட்ரியை பார்க்கறதுக்கு போறாங்க அப்படின்னா ஒரு 4-5 கண்ட்ரியை சேர்த்து விசிட் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் ட்ரிப்பை பிளான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பிரான்ஸுக்கு போறாங்க, இல்லை பாரிஸ்க்கு போறாங்க அப்படின்னா அங்க மட்டுமே பார்த்துட்டு வந்துட மாட்டாங்க. இப்போ சுத்தி இருக்கிற இன்னொரு 4-5 கண்ட்ரிஸ், இந்த இத்தாலி, ஜெர்மனி, பெல்ஜியம், அந்த மாதிரி இன்னொரு 3-4 கண்ட்ரிஸ், சுவிட்சர்லாந்து போன்ற கண்ட்ரிஸ் எல்லாம் விசிட் பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ இவங்க வந்து இந்த எல்லா கண்ட்ரிஸ்க்குமே விசா வாங்கியிருப்பாங்களா, இல்லை எத்தனை கண்ட்ரிக்கு எண்ணி எண்ணி வாங்குவாங்க, இல்லை இவங்க இந்த நாடுகளுக்கு இடையிலலாம் வந்துட்டு இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கோ இல்லை இந்தியா சைனாக்கோ இருக்கிற மாதிரி எல்லைகள்லாம் இருக்காதா, இவங்களுக்கு இடையில இந்த பாஸ்போர்ட் செக், விசா செக், இந்த கஸ்டம்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்களா, எப்படி இவங்க போயிட்டு வராங்க, இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ரொம்ப சிலருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ டீட்டெயில்டாக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்க. ஸோ இந்த யூரோப்பியன் ஏரியாவை வந்துட்டு Schengen Area அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு யூரோப்பியன் யூனியனோட ஒரு largest free travel area. Free ட்ராவல்னா தெரியும் இல்லையா, அவங்களுக்கு இன்டர்னலாக பார்டர்ஸ் இருக்காது. ஸோ அவங்க உள்ளே போகிறவங்க எப்படி வேணா போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்துட்டு ஒரு சில நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டுக்குள்ளே நமக்கு வந்துட்டு இன்டர்னலி பார்டர்ஸ் எல்லாம் வேண்டாம், நம்ம ஃப்ரீயாக வந்துட்டு மூவ்மெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி 1980ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே இந்த நாடுகளுக்கு இடையில பார்டர்லாம் இருந்துச்சு. பாஸ்போர்ட் செக், விசா செக், கஸ்டம்ஸ்லேருந்து எல்லாமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ செக் பாயிண்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்க ட்ரேட்ல டிலே இருக்கிறதாவும், மூவ்மெண்ட் ஆஃப் பீப்புள் இல்லை குட்ஸ் அண்ட் சர்வீசஸாக இருக்கட்டும், இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு டிலே இருக்கு. அதனால அவங்களோட எக்கனாமிக் ப்ராஸ்பரிட்டி வந்து பாதிக்கப்படுதோ அப்படின்னு அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு தாட்டை வச்சு 1985ல ஜூன் 14 அன்னைக்கு லக்சம்பர்க்ல இருக்கிற ஒரு சின்ன வில்லேஜ், அந்த வில்லேஜ் பேர் தான் ஸ்கென்ஜன். இங்க அவங்கெல்லாம் சேர்ந்து மீட் பண்றாங்க. எந்தெந்த கண்ட்ரி அப்படின்னு பாத்தீங்கன்னா Belgium, France, Germany, Luxembourg, Netherlands, இந்த 5 கண்ட்ரிஸ் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. இது வந்துட்டு ஸ்கென்ஜன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ நமக்குள்ள இது மாதிரி தான், இந்த மாதிரி பார்டர்ஸ் வேண்டாம், நமக்குள்ள ஒரு ஃப்ரீ டிராவல் ஏரியாவா வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சைன் பண்ணுவாங்க. ஸோ அன்னைக்கு சைன் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இது இவ்வளோ பெரிய ஹிஸ்டாரிக்கான அக்ரிமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அந்த 5 கண்ட்ரீஸ்னால சைன் பண்ண அந்த அக்ரிமெண்ட் இன்னைக்கு வந்துட்டு ஒரு 30 கண்ட்ரீஸ்க்கு மேலே அந்த ஏரியால இருக்காங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் வந்துட்டு 1995ல இருந்து அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சைன் பண்றாங்க. ஸோ அவங்களுக்குள்ள free movement of goods, services, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை ஜென்ரலாக பீப்புளுடைய மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப சீம்லெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால சைன் பண்ணப்பட்டது தான் இந்த அக்ரிமெண்ட். ஸோ இதோட இன்னொரு மோட்டிவ் என்னவா இருக்கும் அப்படின்னா, இது இந்த 1995 பீரியட் இல்லையா, அதனால இந்த 1991ல இந்த கோல்டு வார் ஆனது முடிஞ்சு இந்த ரஷ்யன் USSR, Soviet union வந்துட்டு பிரிஞ்சுது, நிறைய கண்ட்ரிஸ் அதுல இருந்து இண்டிபெண்டன்ஸ் பெற்று வெளியில வந்துட்டாங்க அப்படின்ற அந்த கதையெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அதுக்கு கவுண்டரா, ரஷ்யாவுக்கு கவுண்டரா நம்மளுடைய யுனைட்டியை கொஞ்சம் நம்ம பில்ட் பண்ணணும். ஸோ ரஷ்யா மாதிரி பல கண்ட்ரீஸுக்குள்ள பார்டர் டிஸ்பியூட்ஸ் இருக்கும், இல்லை அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஒருவேளை எக்கனாமிக் டிஸ்பாரிட்டினால சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்னால நம்ம வந்துட்டு இப்படியே பிரிஞ்சு போயிடக்கூடாது, செதறிடக்கூடாது, நம்மளுடைய யுனைட்டியை, யூரோப்பியனுடைய யுனைட்டியை இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணணும் அப்படின்ற இன்னொரு மோட்டிவ்லையும் சைன் பண்ணப்பட்டது. கூடவே எக்கனாமிக் ப்ராஸ்பெரிட்டி வரும், நிறைய ட்ரேட் நடந்தா ஆப்வியஸ்லி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடந்தா நிறைய ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னும் டூரிசம் பில்ட் பண்ணலாம் அப்படின்னும். ஏன்னா யூரோப்பியன்ஸ்னா நமக்கு தெரியும், இட்டாலியிலேருந்து பிரான்ஸ்லேருந்து சுவிட்சர்லாண்ட்லேருந்து எல்லாமே வந்துட்டு ஒரு world class tourist spot. So இந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ்ல இந்த மாதிரி ஃப்ரீ டிராவல் கொடுத்தா ஒரு ஒரு நாட்டுக்கிடையிலையும் ஒரு சீம்லெஸ் மூவ்மெண்ட் இருக்குமே அப்படின்ற ஒரு விஷன்னால பில்ட் ஆனது தான் இந்த அக்ரிமெண்ட். ஸோ இவ்வளோ நாடுகள் வந்துட்டு சேர்ந்து இது பண்றாங்களே, இவங்களுக்கு இடையில செக்யூரிட்டி இஷ்யூஸ்லாம் வராதா? இப்போ இந்தியா பாகிஸ்தான்லேயே வந்துட்டு பார்டர்ல இவ்வளோ போரஸா இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் இருக்கும், அவங்க இதெல்லாம் யோசிக்காம இல்லை. ஸோ இந்த செக்யூரிட்டி இஷ்யூஸ் எல்லாம் மைண்ட்ல வச்சு ஸ்கென்ஜன் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்றாங்க. இது வந்துட்டு ஒரு ஷேர்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். ஸோ எல்லா கண்ட்ரிஸுமே சேர்ந்து மெம்பர் கண்ட்ரிஸ் எல்லாருமே கொலாபரேட் பண்ணி அவங்க எல்லாருமே அவங்க சைட்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்து ஈஸியாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபியூஜிட்டிவ் எக்கனாமிக் அஃபண்டர், அதாவது இப்போ நம்ம இந்தியாவிலே வந்துட்டு பார்த்துருப்போம், நிரவ் மோடி, விஜய் மால்யா போன்ற ஆட்கள்லாம் வந்துட்டு இப்போ பணத்தை இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போ அவங்கள நம்மளால பிடிக்க முடியல இல்லையா? ஸோ இப்போ யூரோப்பியன் யூனியனுக்குள்ள யார் இந்த மாதிரி ஒரு எங்கேயோ ஒரு மோசடி நடக்குதுனாலோ இல்லை எங்கேயோ ஒரு தீவிரவாதமா நடக்குதுனாலோ எங்க இருந்தாலும் ஒரு நாடும் இன்னொரு நாடும் இந்த மாதிரி க்ளோஸா கோஆப்ரேட் பண்ற பட்சத்துல ஈஸியா இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ள அவங்க ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்வாயர்மெண்ட்டை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த இன்ஃபர்மேஷன் சிஸ்டமோடைய ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு இந்த ஸ்கென்ஜன் அப்படின்ற ஏரியாவில் 29 நாடுகள் இருக்காங்க. இந்த 29 நாடுகளுமே யூரோப்பியன் யூனியன் தானா அப்படின்னு பார்த்தா இல்லை. நம்ம யூரோப்பியன் யூனியன் பார்த்த வரைக்கும் 27 நாடுகள் இருக்காங்க. EU அப்படின்னு சொல்றது வந்துட்டு ஒரு 27 நாடுகள் சேர்ந்த ஒரு யூனியன். ஸோ இந்த 27 நாடுகளுக்குமே இந்த ஸ்கென்ஜன் அக்ரிமெண்ட் பொருந்துமா அப்படின்னா இல்லை. ரெண்டு நாடுகள் வந்துட்டு இதுல இல்ல. யார் யாருன்னு பார்த்தோம்னா சைப்ரஸும் அயர்லாண்டும். இவங்க ரெண்டுமே ஐலாண்ட் கண்ட்ரிஸ். ஸோ இவங்களால இந்த லேண்ட் பார்டர் கோஆபரேஷன்லாம் முடியாது. அதனால இவங்க ரெண்டு பேரும் இந்த ஸ்கென்ஜன் இந்த ஃப்ரீ டிராவல் ஜோன்ல இல்ல. ஆனா யூரோப்பியன் யூனியன்ல இல்லாத ஒரு 4 கண்ட்ரிஸ் இருக்காங்க. நார்வே, ஐஸ்லாண்ட், சுவிட்சர்லாந்து, லேச்சிஸ்டீன் அப்படின்ற இந்த 4 நாடுகள் யூரோப்பியன் யூனியன்ல கிடையாது. ஆனா இந்த ஸ்கென்ஜன் ஏரியால இருக்காங்க. ஸோ யூரோப்பியன் யூனியன்ல இருந்து ஒரு 25உம் இந்த 4 சேர்ந்து இப்போ 29 பேர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா இப்போ 2024 ரொமேனியாவும் பல்கேரியாவும் கூட இந்த ஏரியால இணைஞ்சிருந்தாங்க. அவங்க வந்துட்டு சி வழியாவும் ஏர் வழியாவும் அவங்களுடைய கோஆபரேஷனை கொடுத்திருந்தாங்க. இப்போ 2025 தான் வந்துட்டு லேண்ட் வழியாவுமே கோஆபரேட் ஆகி மொத்தமா இதுக்குள்ள இன்கார்பரேட் ஆகியிருக்காங்க. ஸோ இதுதான் largest free travel area in the world. இப்போ நினைச்சு பாருங்க, இப்போ எந்த ஒரு 30 கண்ட்ரி சேர்ந்த ஏரியா அந்த இவ்வளோ பெரிய நிலப்பரப்புக்குள்ள ஃப்ரீயா ஒருத்தரால போயிட்டு வந்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு. ஒரே கண்ட்ரியா இருந்து அதுக்குள்ள வேற வேற இடங்கள்ல போயிட்டு வர்றது அப்படின்றது வேற. இது 30 டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ், சின்ன சின்னதா சின்ன சின்னதா. அங்க யூரோப்பியன் யூனியனோட மேப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்க இருக்கிற டெரிட்டரிஸ்குள்ள அந்த கவர்மெண்ட்குள்ள எத்தனை ஒரு கோஆபரேஷனும் ஒரு கான்பிடன்ஸும் இருந்தா ஒரு மொத்தமான ஒரு ஃப்ரீ டிராவல் ஏரியாவா வச்சிருப்பாங்க. அவ்வளோ செக்யூரிட்டியோட அதை மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி ஒரு நைட்மேர் தான். ஸோ இப்போ இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு போறவங்க வந்துட்டு இந்த ஸ்கென்ஜன் கண்ட்ரீஸ்க்குள்ள ஃப்ரீ டிராவலாக விசிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கான அந்த விசா என்ன அப்படின்னா schengen visa அப்படின்னு இது சொல்லுவாங்க. ஸோ இந்த 29 கண்ட்ரிஸ் சேர்ந்து இந்த ஸ்கென்ஜன் விசாவை ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. யார் யாருக்கு ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியன் இல்லாத அந்த தேர்ட் கண்ட்ரி நேஷனல்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஷார்ட் டேர்ம் டிராவல் பெர்மிட் தான். அதாவது இப்போ ஒரு திடீர்னு ஒரு டூரிசம் மாதிரியோ இல்லை திடீர்னு ஒரு பிஸ்னஸ் மீட்டு யூரோப் வரைக்கும் போகணும் அந்த மாதிரி இருந்துச்சுனாலோ அந்த மாதிரி ஒரு யூசேஜுக்காக தான் இந்த ஸ்கென்ஜன் விசாவே தவிர இது வந்துட்டு ஒரு பெர்மனெண்ட்டான இப்போ நான் அங்கே போய் தங்க போறேன் இல்லை நான் போய் அங்கே ஒர்க் பண்ண போறேன் ஒரு லாங் டேர்ம் ஒரு சஸ்டைனபிளான விசா இது கிடையாது. இதுக்கு வந்துட்டு தனித்தனியாக நேஷனல் விசா தான் வாங்கணும். இது ஒரு ஷார்ட் டேர்ம் விசா. ஷார்ட் டேர்ம்னா ஒரு 90 டேஸ் வரைக்கும் மேக்ஸிமம் அங்கே இருக்கலாம். ஸோ இந்த 29 மெம்பர்ஸ் எல்லாருமே இஷ்யூ பண்ணுவாங்க இந்த schengen visa அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் இந்த விசாவை வாங்குறீங்க அப்படின்னா 90 டேஸ் வரைக்கும். இந்த 90 டேஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா ஒரு 180 டேஸ் டைம் பீரியட்குள்ள 90 டேஸ். ஸோ இப்போ நீங்கள் என்னைக்கு உங்கள் ட்ராவலை பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்குலேருந்து உங்கள் கிளாக் ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து ஒரு 180 டேஸ் பேக் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த டேட்ல இருந்துமே ஒரு 180 டேஸ் பின்னாடி பார்க்குறோம் அப்படின்னா அதில் உங்களுடைய டைம் லிமிட் அங்கே நீங்கள் அந்த ஸ்கென்ஜன் கண்ட்ரீஸ்ல இருந்த டைம் லிமிட் 90 டேஸாக தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் பெர்மிட்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆப்வியஸ்லி மீறுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எந்த ஒரு 80 டேஸ் டைம் ஃப்ரேம் ஒர்க்குள்ளார ஒரு 90 டேஸ் நீங்கள் இருந்துக்கலாம். இதுதான் வந்துட்டு இந்த விசா பெர்மிட்டோடைய டியூரேஷன். ஸோ இதுவே வந்துட்டு சிங்கிள் என்ட்ரி, டபுள் என்ட்ரி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ்லையும் கொடுக்குறாங்க. ஸோ சிங்கிள் என்ட்ரின்றது நமக்கு தெரியும், ஒரு வாட்டி போனால் வந்துடணும். டபுள் என்ட்ரின்றது ஒரு 2 வாட்டி போயிட்டு வந்துக்கலாம். மல்டிபிள் என்ட்ரிஸ் கூட கொடுக்குறாங்க. இதுக்கு டியூரேஷன் வந்துட்டு 6 மந்த்ஸ்ல இருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம தேவைக்கேற்ப நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இந்த விசா இல்லாம பயணிக்கலாமா அப்படின்னா ஆமா, அதுவும் பயணிக்கலாம். ஒரு 50 செட் ஆஃப் கண்ட்ரிஸ் இருக்காங்க. USA, Canada, UK, Australia இது போன்ற ஒரு 50 கண்ட்ரிஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு இந்த schengen visa இல்லாமலே பயணிக்கலாம். ஆனா இவங்களுக்கு இப்போ ரீசெண்டா 2025ல இருந்து இந்த புது ரூல்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுற மாதிரி தெரியல. இது என்ன புது ரூல் அப்படின்னா ETIAS அப்படின்னு சொல்றாங்க. ETIAS, அதாவது European travel information authorisation service அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோடைய டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னா இதோடைய டியூரேஷன் 3 இயர்ஸ் வரைக்கும் பாக்குறாங்க. இது வந்து பேசிக்கலி இந்த 50 கண்ட்ரீஸ்ல இருந்து மட்டும் போகக்கூடிய மக்களுக்கான ஒரு தனியான ஒரு டிராவல் பெர்மிட். ஸோ இது 2025 உடைய எண்ட்லயோ இல்லை 2026 உடைய ஸ்டார்டிங்லயோ இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த schengen visa வேணும் அப்படின்னா நார்மலா மித்த கண்ட்ரீஸ்க்கெல்லாம் இப்போ India, China, Russia, South Africa அந்த மாதிரி ஒரு 100 கண்ட்ரி அவங்க அவங்களுடைய ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த அனெக்ஷர்ல கொடுத்துருக்காங்க. இந்த 100 கண்ட்ரிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த schengen visa அப்படிங்கிறது மேண்டேட்டரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விசா நீங்க அப்ளை பண்றதுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலிடான பாஸ்போர்ட் இருக்கணும். பேசிக்கலி இதுக்கான பர்பஸ் நீங்க கரெக்டா சொல்லணும். ஸோ பிசினஸ் பர்பஸா போறேனா, இல்லை டூரிஸ்ட் பர்பஸா போறேனா, இல்லை வெக்கேஷன் ஃபேமிலியில யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்க போறேனா அப்படிங்கறது அந்த பர்பஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா செக்யூரிட்டி இஷ்யூஸ் கண்டிப்பா வரலாம். இதனால இல்லீகல் இமிகிரேஷன் படியான இஷ்யூஸ் எல்லாம் வேர்ல்டு வைட் நிறைய இருக்கிறதுனால பர்பஸ் அப்படிங்கிறது இது இங்கே இந்த இடத்துல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்டாக தான் பார்க்கப்படுது. ஃபண்ட்ஸ் பேசிக்கலி இப்போ நீங்கள் அங்கே போறீங்கன்னா உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு இருக்கணும் இல்லையா? ஸோ ஒரு நாளுக்கு ஆவரேஜாக 50லேருந்து 100 யூரோஸ் உங்ககிட்ட இருக்குமா? நீங்கள் அங்கே உங்களுடைய பேசிக் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை என்ஷூர் பண்ணுறதுக்கான ஃபண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றதையும் டெஃபினட்டாக செக் பண்ணிட்டு தான் விசா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் 30,000 யூரோஸ்க்கான ஒரு இன்சூரன்ஸ் உங்களுக்கு மேண்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு இன்கேஸ் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிஸ் எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சிஸ் வரக்கூடிய கட்டத்தில் உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி அப்படின்றத அவங்க விசா கொடுக்கும் போதே எதிர்பார்க்குறாங்க. அது இல்லாமல் இது எல்லாமே நார்மல் தான். பட் இருந்தாலும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து உங்கள் ஃபோட்டோலேருந்து உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இதெல்லாமே வந்துட்டு அடிக்கடி எடுத்துப்பாங்க. Because நம்ம ஆப்வியஸ்லி பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் ரினியூ பண்ணிப்பாங்க அடிக்கடி. ஸோ நீங்கள் schengen visa apply பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 3 to 6 months ஏர்லியாகவே அப்ளை பண்ணி வச்சிருங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி டிலேஸ் எல்லாம் இருக்கும், ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் USA போன்ற கண்ட்ரீஸ்லேருந்து போறீங்க அப்படின்னா இந்த ETIAS இந்த ETIAS அப்படின்ற இந்த எக்ஸ்பைரியும் செக் பண்ணிக்கோங்க. இதோடைய அவைலபிலிட்டி எப்படி இருக்கு, இதோடைய இம்ப்ளிமெண்டேஷன் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்ற அப்டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறோம். இல்லை இதை பற்றின வேற ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் வேணும்னாலும் கண்டிப்பாக காமெண்ட்ஸ்ல எழுதுங்க, எக்ஸ்பிளைனும் பண்ணுறோம். Thank you.